சாம்பார் வச்சிட்டிங்களா?
சாம்பார் வந்து இன்னைக்கு எல்லா காயும் ஒன்று ஒன்று அரிஞ்சு போட்டேன்.
ம்
பருப்பு அள்ளி போட்டேன், ரெண்டு பச்சை மிளகா போட்டேன், கொஞ்சோண்டு சாம்பார் பொடியை போட்டேன், ஒரு கொட்டை புளியை ஊற்றினா தேவையான உப்பை போட்டேன்.
ஒன்றா விசில் விட்டிங்களா?
ஒரே விசிலை விட்டு இறக்கிட்டேன். கொஞ்சோண்டு தாளிப்பு கொடுத்தா இப்போ சூப்பரான சாப்பாட்டு சாம்பார் ரெடி. நீங்கள் பாக்கெட்டில் போட்டிங்களா?
ஆ, போட்டாச்சு. அடமாவு இப்போ தான் அரைச்சிட்டு வந்தாங்க.
வந்துச்சா?
வந்துடுச்சு. மாமா டீ பிரேக்குக்கு போயிருக்காங்க. அதான் நீங்கள் அதுக்குள்ள சமைச்சிட்டிங்களான்னு கேட்க வந்தேன்.
மாமா டீ பிரேக் போயிட்டாங்கல்ல,
ஆமாம்.
சூப்பராக அரைச்சி கொடுத்தாங்க. அடமாவுக்கு தான் ரெண்டு மூணு நாளாக வெயிட்டிங்கில் இருந்தாங்க. அதுக்கு தானே கை வெயிட்டிங்கில் இருந்தேன்.
ஆமாம்.
ம் அடமாவு வந்துருச்சு. இப்போ டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் பார்சலை போட்டுவிட்டு, இது என்ன வெறும் அரிசி மாவாக போட்டுட்ருக்கீங்க?
முறுக்கு மாவு, அரிசி மாவு.
இது முறுக்கு மாவு இருக்கா? அதில் அரிசி மாவு தான் எழுதியிருக்கு.
ஆ, அரிசி மாவு, முறுக்கு மாவு அங்கே கிடக்கு.
அங்கே இருக்கா?
ம்.
அது முறுக்கு மாவு, இது அரிசி மாவு, இது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் மாதிரி எப்படி பவுன் மாதிரி இருக்கு. எல்லாமே போட்டாச்சுல.
எல்லாம் எல்லாத்தையும் இன்னைக்கு போட்டுற வேண்டியதான்.
பலகாரம் இந்த மாதிரி பண்ணலாம்.
ம், இதை போட்டுட்டு.
அவ்வளோதாங்க. மற்றபடி நம்ம வீட்டில் பலகாரங்கள், மசாலா ஐட்டங்கள், மாவு ஐட்டங்கள் எல்லாமே ரெடியாக போயிடலாம். ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வேணும்னா மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க, சாம்பார் நல்லா சுட சுட சாம்பார் ரெடி ஆகிட்டு, சாதமும் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுடலாம்.